உலக புகழ்பெற்ற கதை ஒன்று இருக்கு. ஆ சிவசுப்பிரமணியன் ஒரு பேராசிரியர் எழுதியிருக்காரு. வடக்கங்குளம் அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு திருநெல்வேலி மாவட்டத்தில். அங்கே ஒரு சர்ச்சு கட்டுறாங்க வெள்ளைக்காரங்க. சர்ச்சு கட்டி அந்த ஊரில் இருக்கிற மக்கள்லாம் கிறிஸ்தவத்துக்கு போகிறாங்க. நாடார்கள், சாணார்கள், அப்புறம் வந்து பிள்ளைவாள் எல்லாம் கிறிஸ்தவத்துக்கு போகிறாங்க. போயாச்சு, நாளைக்கு வாங்க சர்ச்சுக்கு வாங்க. அது வரைக்கும் கும்பிட்டதெல்லாம் நம்ம காளியாத்தா மாளியாத்தா கும்பிட்டுக்கிட்டு இருக்கிறவங்க முத முதல்ல சர்ச்சுக்கு கும்பிட போகிறாங்க. உள்ளே போனால் ரெண்டு பேரும் எதுக்கு எதுக்கு நிற்காங்க. பிள்ளைமார் இங்கிட்டு, சாணார் இங்கிட்டு. ஏய் நீ எங்கடா வந்தேன்னு கேட்காரு அவரு. சாமி நாங்களும் கிறிஸ்தவத்துக்கு வந்துட்டோம்ல, அதான் சாமி கூட வந்திருக்கோம். ஏ அது எப்படிடா நீ நானும் ஒரே சாமியை ஒரே கோயிலில் எப்படிடா கும்பிட முடியும்? வாய் வாசால தகராறு நடக்கு. பாதிரியார் வெள்ளக்கார பாதிரியார் வராரு, வந்து சொல்றாரு, ஓ ஏன்ப்பா அப்படி சண்டை போடுறீங்கன்னா? அது எப்படி நாங்கள் நாங்கள் இது நாங்கள் வேற, நாங்கள்லாம் சைவ புலமர், நாங்கள்லாம் ரொம்ப ஐயருக்கு ஈக்குவல் நாங்கன்னு சொல்கிறாங்க. அவர் சொல்ற பாதிரியார் சொல்றாரு, கிறிஸ்தவத்தில் ஜாதியே கிடையாதாப்பா அப்படிங்கிறார். ஆ இவன் பாதிரியாருக்கு கிளாஸ் எடுக்காங்க இவங்க. கிறிஸ்தவத்தில் ஜாதி இல்லாமல் இருக்கலாம் சார் ஃபாதர், எங்கள் ஊரில் ஜாதி இருக்குல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அதை நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கங்கன்னு அவர் புரிய வைக்கிறாங்க. அவங்க அவருக்கு ஒன்றுமே புரியல. தகராறு தான் உள்ளே வர மாட்டேங்கிறாங்க, ரெண்டு பேரும் சண்டை இருக்கு. அந்த பாதிரியார் என்ன பண்ணுறாரு, அந்த சர்ச்சை இடிச்சிட்டு புதுசாக ஒரு சர்ச்சு கட்டுறாரு. இந்த சின்ன பையன் டவுசர் போடுவாங்க தெரியுமா, இந்த டவுசர் மாதிரி ஒரு சர்ச்சு கட்டுறாரு. இப்படி வந்து இப்படி வந்து ரெண்டு ஓட்டை இருக்கிற மாதிரி கட்டுறாரு. அதுக்கு பேர் டவுசர் சர்ச்சுன்னு பேர். நம்ம தமிழக வரலாற்றில் அது இருக்கு. என்னன்னா ரெண்டு ஓட்டை என்ன, இந்த ஓட்டை வழியே சாணார்கள்லாம் வாங்க, இந்த ஓட்டை வழியே பிள்ளைமாரெல்லாம் வாங்க, ஒரு பிரச்சனை இல்லை. இப்போ பிரச்சனை அப்பயும் முடியல. பாதிரியார் எப்படி கூடி வருவார்? இப்படி கூடி வந்தால் அவங்க தகராறு பண்றாங்க, இப்படி கூடி வந்தால் அவங்க தகராறு பண்றாங்க. அப்போ இந்த ரெண்டுக்கு நடுவில் ஒரு ஓட்டையை போட்டு ஒரு சுவரை கட்டி ரெண்டுக்கு நடுவில் கூடி இவர் வராரு. அங்கே வந்து நின்று பரலமழத்திற்கு பிதாவே அப்புறம் வந்து பேசுறாரு. டவுசர் சர்ச்சு. இங்கிருந்து மாறி மதம் மாறி போனாலும் இந்த சாதி விடலை, கூடையே போகுது. இந்த மாதிரி தனித்தனியாக இது ஒரு ஊரில் மட்டும் இல்லை, திருச்சியில் அந்த மாதிரி இருந்துச்சு, பாண்டிச்சேரியில் இருக்குது அந்த மாதிரி. தாழ்த்தப்பட்டவர்கள் கிறிஸ்தவர்கள்லாம் பள்ளத்தில் இருக்கணும், மற்ற ஜாதி கிறிஸ்தவர்கள்லாம் மேலே இருக்கணும்னு இருக்கு. திருச்சியில் ரெண்டு கல்லறை இருக்கு. தாழ்த்தப்பட்ட கிறிஸ்தவர்களுக்கு ஒரு கல்லறை, மேல் மேற்குள்ள கிறிஸ்தவர்களுக்கு ஒரு கல்லறை. தாழ்த்தப்பட்டவர்கள்லாம் கோவம் வந்து ஒரு நாள் என்ன செஞ்சிட்டாங்க, அந்த அந்த அங்கே போய் இடிச்சு அங்கே போய் பிள்ளை புதைக்க போறாங்க. உடனே அந்த மேற்குள்ள கிறிஸ்தவர்கள்லாம் ஒரு சங்கம் வச்சு மேற்குல கிறிஸ்தவர் கல்லறை பாதுகாப்பு சங்கம் ஒரு சங்கத்தை ஆரம்பிச்சாங்க திருச்சியில. இதெல்லாம் சமீபத்திய வரலாறு. அதுக்கு அங்க இருந்த எம்பி தான் தலைவர். நான் பேரை சொல்ல விரும்பல, அவர் தான் அந்த அதுக்கு தலைவராக இருக்காரு. அந்த ரெண்டுக்கு நடுவில் சோறை கட்டுறாங்க, தீண்டாமை சோறு, சுடுகாட்டில் சோறை கட்டுறாங்க. கட்டி நீ இங்கே போச்சுக்க, நாங்கள் இங்கே போச்சுக்கோம்.
இவ்வளவு தூரத்துக்கு சாதி வந்து இப்படி கேடு கெட்டு போய் கிடக்க இவ்வளவு புஸ்தகங்களை போட்டு என்ன பிரயோஜனம்? புஸ்தகம் எதுக்கு? வாசிச்சு நம்முடைய வாழ்வில் திருத்தங்களை செய்வதற்காகத்தான். புத்தகம் என்பது ஒரு நிலை கண்ணாடி போல. அதுல போய் நின்று நம்ம வாசித்தோம்னா அந்த கண்ணாடியில் நம்முடைய மூஞ்சி முகரையில் இருக்கிற குருவரம் பூரா தெரியும். அதை நம்ம சரி பண்ணிக்கிறோம் இல்லையா? கரையன்னு இருக்கும், ஒரு பவுடரை போட்டு சரி பண்றோம்ல. அதே போல தன்னை திருத்திக் கொள்வதற்காகத்தான் புத்தகம். ஆனால் இவ்வளவு பல்கலைக்கழகங்கள், இவ்வளவு கல்லூரிகள் எல்லாம் இருந்தும் கூட நம்முடைய நாட்டுக்கு சாதி ஒழியவில்லை. அப்ப அந்த படிப்புனால என்ன பயன் இருக்கு? இந்த படிப்பு சரியில்லைன்னு அர்த்தம். இந்த படிப்பில் நிறைய மாற்றங்களை கொண்டு வர வேண்டும். உலகத்தில் எந்த நாட்டிலும் ஜாதி கிடையாது என்பதை சொல்ல வேண்டும்.